அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதீன் வஅலா அலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் என்று பார்க்கக்கூடியது, நாள் முழுவதும் எல்லாவித துன்பத்திலிருந்தும் பாதுகாப்பு பெற ஓத வேண்டிய சிறப்பான ஒரு துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். ஆஃபான் பின் உஸ்மான் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், எந்த ஒரு மனிதர் காலை நேரத்தில் கீழ்கண்ணும் இந்த துவாவை 3 முறை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு திடீரென ஏற்படுகின்ற துன்பத்திலிருந்து மாலை வரை பாதுகாப்பு கிடைக்கும். அதுபோன்று மாலை நேரத்தில் கீழ்கண்ட இந்த துவாவை யார் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு மாலை வரை அனைத்து விதமான துன்பத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு துவா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நம்முடைய வாழ்நாட்களில் தினமும் ஓதி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான துன்பத்திலிருந்தும் பாதுகாப்பு தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.